Good morning friends, praise the Lord. ஜெபிக்கலாம் வாங்க தினமும் என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக இந்த நாளிலே நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். நான் ரெவரண்ட் சாரா ஏப்ரஹாம். இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமா? ஒன்று நாளாகமம் ஐந்தாவது அதிகாரம் இருபதாவது வசனம். அவர்கள் யுத்தத்திலே தேவனை நோக்கி கூப்பிட்டு அவர் மேல் நம்பிக்கை வைத்தபடினால் அவர்கள் விண்ணப்பத்தை கேட்டருளினார். ஆமென். எவ்வளவு ஒரு அருமையான வசனம் பாருங்க. அவர்கள் யுத்தத்திலே தேவனை நோக்கி கூப்பிட்டு, அது எப்படிப்பட்ட யுத்தமா இருக்கட்டும், அது வீட்டுக்குள்ளேயா யுத்தமா இருக்கட்டும், வியாதியின் யுத்தமா இருக்கட்டும், கணவன் மனைவிக்குள்ளாக இருக்கிற யுத்தமா இருக்கட்டும், பிள்ளைகளுக்குள்ள இருக்கிற யுத்தமா இருக்கட்டும், ஒருவேளை பண விஷயங்களிலே உங்களுக்காக ஏற்பட்ட யுத்தமா இருக்கட்டும், எப்படிப்பட்ட யுத்தமா இருந்தாலும் நீங்க போராடாதீங்க. ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சிருங்க. இந்த நாளில நான் போறேன் ஆண்டவரே, நான் என்ன பண்றது எனக்கு தெரியலன்னு சொல்லாதீங்க. ஆண்டவர் மேல அப்படியே நீங்க நம்பிக்கை வச்சு நீங்க போயிட்டே இருங்க. ஆண்டவர் எல்லாத்தையும் பார்த்துப்பார். அவர்கள் விண்ணப்பத்தை கேட்டருளினார். நாம அவர்கிட்ட ஜெபம் பண்ணாலே போதும், அவர் நமக்கு உதவி செய்கிற தேவனா இருக்கிறார். அவர் மேல நம்பிக்கை வைங்க. இந்த நாளுக்குரிய ஜெபத்தை நாம் செய்வோமா? வாங்க எல்லாரும் ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஆஹ் எல்லா யுத்தத்திலும் ஆண்டவரே, எப்படிப்பட்ட யுத்தமா இருந்தாலும் இந்த நாளில யார் யாரெல்லாம் தங்களுடைய வேலைகளுக்கு புறப்பட்டு போகிறார்களோ, யார் யாரெல்லாம் ஆண்டவரே வெளியே போகிறார்களோ, காலேஜுக்கு போற பிள்ளைங்க, ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்க, ஏசப்பா அவங்க எல்லாரோட நீங்க இருங்க. அவங்களுக்கு முன்பாக ஆண்டவரே சில காரியங்கள் ஒரு பெரிய யுத்தமா தெரியல ஆண்டவரே, இதை நான் எப்படி முடிப்பேன், நான் என்ன செய்வேன் என்று அவங்க திகைத்து கொண்டிருக்கலாம். வியாதியா இருக்கலாம் ஆண்டவரே, ஒருவேளை பண கஷ்டமா இருக்கலாம், கணவன் மனைவியுடைய பிரிவினையா இருக்கலாம். இயேசு சுவாமி ஆண்டவரே, ஏசப்பா ஆண்டவரே, பயங்கரமான கஷ்டங்களும் துன்பங்களும் அவங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிற நிலைமையா இருக்கலாம் ஆண்டவரே. எந்த சூழ்நிலையா இருந்தாலும் ஆண்டவரே, யாரா இருந்தாலும் அவங்களுடைய ஆண்டவரே யுத்தத்தை உம்முடைய கல உம்முடைய கரத்துல கொடுக்கட்டும் ஆண்டவரே. ஏசப்பா நாங்கள் உம்மை நினைக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருத்தரையும் உம்முடைய கரங்களில கொடுக்கிறோம். வீட்டுல இருக்கிறவங்களுக்காக, முதியோர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு சுவாமி, நீர் அவளுக்கு கோலும் தடியுமாய் இருந்து அவளை நீர் வழி நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஹாஸ்பிட்டல்ல வியாதியா இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே ஏசப்பா, நாங்க என்ன செய்வோம் ஆண்டவரே, எங்களுக்கு ஒண்ணும் புரியலையே, எல்லாரும் கைவிட்ட சூழ்நிலையில யாராவது இருக்கிறாங்கனாக்கா இந்த நேரத்துல இந்த ஜெபம் ஆண்டவரே அவங்களுக்கு ஆறுதலா இருக்கட்டும் அப்பா. ஆண்டவரே அவங்களோடு கூட நீங்க பேசுங்க. உம்மை நோக்கி கூப்பிடுகையில உங்க மேல நம்பிக்கை வைக்கிற வைக்கும் போது ஆண்டவரே நீர் அவர்களை தப்பு வைக்க வல்லவராய் இருக்கிறீர் இயேசு சுவாமி. உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம் ஆண்டவரே. எப்படிப்பட்ட யுத்தமா இருந்தாலும் கர்த்தர் எங்களை ஜெயிக்க வல்லவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. நாங்க உண்மையில இந்த நாளை நாங்க கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு முன்பாக உம்முடைய சமூகம் கடந்து செல்ல விடமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய எண்ணங்களோ எங்களுடைய செயல்களோ வேண்டாம்ப்பா ஆண்டவரே. இயேசு சுவாமி, நாங்க உங்க மேல மட்டுமே நாங்கள் நம்பிக்கையா இருக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. இந்த நாளை ஆசீர்வாதமாக்கி கொடுங்க இயேசு சுவாமி. போர்க்களத்துல இருக்கிறவர்களுக்காக, தூர தேசங்களிலே பல இடங்களிலே இருப்பவர்களுக்காக, தனிமையில இருப்பவர்களுக்காக, ஹாஸ்பிட்டல்ல இருப்ப இருப்பவர்களுக்காக ஆண்டவரே இயேசு சுவாமி, குழப்பத்துல இருப்பவர்களுக்காக, சூசைட் பண்ற ஆவிகள் ஆண்டவரே இயேசு சுவாமி அவங்களெல்லாம் ஆண்டவரே உங்களுடைய கரங்களில கொடுக்கிறோம் ஐயா. வாழ்க்கையை முடித்து விடலாம் என்று நினைக்கிறவங்க உங்களுடைய கரங்களில கொடுக்கிற எப்படிப்பட்ட யுத்தமா இருந்தாலும் தெய்வ ஆவியானவர் ஒரு ஒருத்தரோடு நீர் இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க. இந்த நாளைய எங்களுக்கு மகிழ்ச்சியாய் நீர் மாற்றி கொடுக்க போறதுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. உம்முடைய கரங்களில கொடுத்து விட்டு நாங்கள் போகிறோம். ஆசீர்வதிங்க, ஒரு ஒருத்தரையும் ஆசீர்வதிங்க. இந்த ஜெபத்தை கேட்கிற ஒரு ஒருத்தர் கூட நீங்க இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you all. இந்த நாளை ஒரு மகிழ்ச்சியான நாளாக கர்த்தர் உங்களுக்கு வைப்பாரு. அவர் மேல நம்பிக்கையா இருங்க. God bless you. Have a blessed day.